வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உள்ளே வந்தவுடன் சட்டென பிரதமர் மோடி அவர்கள் செய்த செயல். பிரதமர் மோடி, முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பில் நடந்த சுவாரஸ்யம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே தென் தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 2 நாட்களில் இந்த மழை வேகமெடுத்தது. இதனால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகள் சட்டென நிரம்பின. அது மட்டுமல்லாது அதிலிருந்து வெளியேறிய உபரி நீர் ஊருக்குள் பாய்ந்திருக்கிறது. எனவே இந்த மாவட்டங்களின் பெரும்பாலான கிராமங்கள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டன. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் மட்டும் சுமார் 40 லட்சம் பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் டெல்லி சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று இரவு சரியாக 10:30 மணிக்கு இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களை சந்தித்தார். சமீப நாட்களாகவே நேரடியாக பிரதமர் மோடி அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவியது. அதாவது பல்வேறு மேடைகளில் பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக திமுகவை தாக்கி பேசினார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் நேரடியாக பிரதமர் மோடி அவர்கள் குறித்து விமர்சித்தார். மேலும் நேற்றைய தினம் டெல்லியில் பாஜகவிற்கு எதிரான இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்தார். இதனால் நேற்றைய தினம் பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்பட்டது. அதன்படி நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க சென்றபோது சந்திப்பறைக்குள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கை கொடுத்து வரவேற்ற பிரதமர் மோடி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் நலம் விசாரித்திருக்கிறார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் மோடி அவர்களிடம் நலம் விசாரித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இருக்கையில் அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் சிறிது நேரம் பேசியிருக்கின்றனர். அப்போது தமிழகத்தில் மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து பிரதமர் மோடி அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விளக்கியுள்ளார். மேலும் இந்த வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள ரூபாய் 12,659 கோடியை விடுவிக்க வேண்டும் என்றும், பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக ரூபாய் 2000 கோடியை விடுவிக்க வேண்டும் என்றும், தற்காலிகமாக ரூபாய் 7033 கோடியை வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் தமிழக வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களிடம் வழங்கியிருக்கிறார். முன்னதாக பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென நேரம் கேட்டிருந்தார். இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக நேரம் ஒதுக்கி கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கிடையே அரசியல் ரீதியாக பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் இருவரும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளும் போது அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கும் இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.